Welcome back to all K V K brother farm AQUARIUM. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து கப்பி வந்து அன்பாக்சிங் வந்து வீடியோ தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்மளோட வியூஸும் கொஞ்சம் அதிகமாகும், அதுக்காக மட்டும்தான். மற்றபடி வேறு எந்த ரீசனும் கிடையாது. ஃபுல்லாக வாழையிலலாம் வச்சு பக்கா பேக்கிங்கில் வந்துச்சு இந்த தடவை ஃபிஷ்ஷஸ்ஸு. ஃபிஷ்ஷஸும் வந்து நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. இந்த அன்பாக்சிங் பண்ணும்போதே நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம எல்லாமே பேரண்ட் சைஸ் கப்பியாக கேட்டிருந்தோம், அதுதான் இப்போ நமக்கு ரிசீவ் ஆகிருக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக்கு. ஜெட் பிளாக்கில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்டு சின்ன சைஸ் கிடையாது, மீடியம் சைஸ் கிடையாது, அதாவது ஜுனல் சைஸோ மீடியம் சைஸோ கிடையாது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் சைஸ் கப்பி. சைஸை பாருங்கள், பக்கா சைஸில். அதோடைய ஃபீமேலை பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே குட்டி லோடாகியே வந்திருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்ச உடனே குட்டி இறங்கிடும். அந்த அளவுக்கு ஒரு பக்கா குவாலிட்டியில் ஃபிஷ்ஷஸ் வந்திருக்கு. இதோடைய ப்ரைஸ் என்னன்னு தானே கேட்குறீங்க. பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். Jet black guppy pair hundred rupees. Parent stock, சின்ன சைஸோ ஜுனல் சைஸோலாம் கிடையாது, இது பேரண்ட் ஸ்டாக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா போலார் பேரட், அதே மாதிரி நம்ம ஸ்டாக் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச்சு சைஸு. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒன் மந்த் நீங்கள் ஃபீட் பண்ணீங்கன்னாக்கா அடல்ட் ஆகிடும். போலாரை பொறுத்த வரைக்கும் ப்ரீடிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கப்பி மாலிக்கு அப்புறம் நம்ம ஈஸியாக ப்ரீட் பண்ணுறதுனா அது போலார் பேரட் மட்டும்தான். குட்டிங்களும் நிறையா போடும். ஒயிட் டெக்ஸிடோ இந்த கப்பி. இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வரல, சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸாக வந்துடுச்சு. அதனால் அதுவும் இல்லாமல் டெய்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிருந்தது. சரி, நம்ம இதை எடுத்து கொஞ்சம் ஃபீட் பண்ணி நல்லா க்ரூம் பண்ணி க்ரோத் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சேல் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன் தனியாக. இது வந்து சேலுக்கு யாரும் கேட்காதீங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பேர் ஹண்ட்ரட் தான் சேல் பண்ணுவோம். ஆனால் அது இப்போ இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட இந்த போகிற ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சைஸ்லேயும் சரி குவாலிட்டிலையும் சரி காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாதுன்ற ஒரே ரீசன்னால தான் நம்ம அந்த ஃபிஷ்ஷை வந்து சேலுக்கு எடுத்த ஃபிஷ்ஷை சேலுக்கு இல்லைன்னே சொல்கிறோம். ஃபுல்லாகவே வந்து ஜெட் பிளாக்கு. இதோடைய சைஸை பாருங்கள். மற்ற இடத்துல அந்த சைஸ் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. நம்ம லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி. பண்ருட்டிக்கு பக்கத்தில் அம்மாப்பேட்டைன்ற ஒரு கிராமம். பஸ்லேயும் டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். பண்ருட்டிலேருந்து இப்போ எங்கெங்கெல்லாம் பஸ்ஸு போகுதோ எல்லா இடத்துக்குமே நம்ம அனுப்பிச்சி விடலாம். அது இல்லாட்டி நம்ம எஸ்டி கொரியர்லேயும் நம்ம அனுப்பி விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நம்ம ஃபிஷ் அன்பாக்சிங் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய வந்து இப்போ Imported கப்பீஸ் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பீட்டாஸ் எப்பயுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். அதை தவிர்த்து இப்போ போலாறு கொஞ்சம் நம்ம ப்ரீட் பண்ணி வச்சுருக்கோம், சேலுக்கும் எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜுவல் ஃபிஷ் வந்து நம்ம எடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது, எடுத்து ப்ரீட் பண்ணலான்னு. அதோட அப்டேட்டும் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் ஃபிஷ்ஷஸ்ஸு தேவைப்படுச்சுன்னா மறக்காமல் அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு முதல்ல ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஷாப்பில் வந்து ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, எல்லாமே வந்து ஹெவி ரேட்டாக தான் சொல்லுவாங்க. பட் நம்மக்கிட்ட வந்து எல்லாமே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்போம். ஆல்ரெடி ஃபிஷ்ஷஸ் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். பீட்டாலாம் வந்து ப்ரீடிங் பேரே வந்து ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம எப்போ ஃபிஷ் எடுத்தாலுமே நம்மக்கிட்ட ஒரு ஒன் வீக் வந்து குவாரண்டைன் பண்ணி தான் கொடுப்போம். அது என்ன ரீசன்னாக்கா, எப்பயுமே ஃபிஷ்ஷஸ் வரும்போது ஸ்ட்ரெஸ்ஸில் ஒன்று ரெண்டு ஃபிஷ் அடி வாங்கும்.
நம்ம வந்த உடனே கொடுக்குற இது கிடையாது. வந்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாளாச்சும் நம்ம தண்ணிக்கு வச்சு ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்குறோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு ஃபீடு யூஸ் பண்ணுவீங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஃபார்ம் ஃபீடாக யூஸ் பண்ண பாருங்கள். ஆர்டிஃபிஷியலாக இருக்க ஃபீடில் வந்து நிறைய மைனஸ் தான் இருக்குது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணி பார்த்ததால ரிசல்ட் வந்து அந்த அளவுக்கு ஒர்த்தாக இல்லை. நான் முடிஞ்ச வரைக்கும் லைவ் ஃபீடு, அதாவது மெயினாக டாஃப்னியா இந்த மாதிரி யூஸ் பண்ண பாருங்கள். கிடைக்கல ஃப்ரோசனுக்கு போங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் ஒரு ஃபீடு யூஸ் பண்ணணும்னா பெல்லட் வந்து ஃபார்ம் ஃபீடாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கம்பெனி ஐட்டத்தில் வந்து நல்ல கலரேஷன் வருது, ஆனால் ஃபிஷ் ஏன் இறக்குதுன்னே தெரியாது.
ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வளர்க்குறீங்க, வளர்க்குறவங்க டப்பில் வளர்க்குறத விட ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வளங்க, இல்லை சிமெண்ட் டேங்கில் வளங்க. ஏன்னா இதில் தான் நல்ல க்ரோத் இருக்குது. கண்ணாடி தொட்டியில் வளர்க்குறவங்க.